Bahmani Paavai, அத்தியாயம் 13. இந்தியா என்கின்ற இந்திரஜாலம். கப்பலில் இருந்தவர்களின் நினைவிலெல்லாம் நிலைத்திருந்தான் யூசுப்கான். வியப்பு வழியும் கண்களால் நன்றி பெருக்கோடு அவனை பார்த்தார்கள் போர்த்துகீசியர்கள். தங்களால் உதாசீனப்படுத்தப்பட்ட ஒருவன், மரண கம்பத்திலே மாட்டி வைத்து உயிர் துடிக்க துடிக்க தங்களிடம் கசையடி வாங்கிய ஒருவன், அதையெல்லாம் மறந்து மன்னித்து தங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் கொள்ளைக்காரர்களிடமிருந்து காப்பாற்றி கொடுத்ததை நினைத்த போது அந்த அந்நியனான யூசுப்கான் அதிசய மனிதனாகத்தான் அந்த மாலுமிகளின் இதயங்களிலே இடம்பெற்றிருந்தான். கப்பலில் தலைவர் அவனை தம் அறையிலேயே தங்க செய்தார். யாருக்குமே கிடைக்காத தனி சலுகை அது. தம்முடனேயே தமக்கு சமமாக ஒரே ஆசனத்தில் அமர்த்தி கொண்டு உணவருந்தினார். வெற்று உடம்போடு வியர்வை கொட்ட வேலை வாங்கிய அடிமை யூசுப்கானா இப்போது அவன்? அந்த கப்பலுக்கும் அதில் இருந்தோருக்கும் மறுவாழ்வளித்த மகத்தான வீரபுருஷன் அல்லவோ? விரட்டி விரட்டி வேலை வாங்கியவர்கள் விழுந்து விழுந்து உபசரித்தார்கள். இன்னும் எப்படியெல்லாம் தம் நன்றியை நல்லெண்ணத்தை காட்டுவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர் கப்பல் தலைவர். வழுவழுப்பான தரையிலே வழுக்கி செல்லும் பொருளைப் போல தக தகக்கும் கடல் நீர் பரப்பிலே அன்னம் என ஆடி அசைந்தபடி ஆனந்தமாக மிதந்து கொண்டிருந்தது அந்த கப்பல். களத்தை செலுத்துவதற்கு ஏற்ற வசதியான காற்று வீசி கொண்டிருந்தது. கப்பலுக்கு மட்டும்தானா? யூசுப் கானின் வாழ்க்கையிலும் இப்போது வசதியான காற்றுதான் வீசி கொண்டிருந்தது. கப்பலில் உள்ளோருக்கு முடித்திருத்தும் மாலுமி ஒருவன் யூசுப் கானின் முகத்து இளந்தாடியை கத்தரித்து அழகுபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தான். அந்த நிலையிலும் கூட அவன் அருகே ஓர் ஆசனத்தில் அமர்ந்து சிரித்தபடி உரையாடி கொண்டிருந்தார் கப்பல் தலைவர். மற்றவர்கள் பொறாமை கொள்ளும் அளவுக்கு அவர் யூசுப் கானிடம் அன்பு பாராட்டினார். விசேஷமான சமயங்களில்தான் அணிந்து கொள்வதற்காக வைத்திருந்த உயர்ந்த ஆடைகளை எடுத்து யூசுப் கானிடம் கொடுத்து அதை அவன் அணிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்று வற்புறுத்தினார். அவருடைய அன்பு பிடியிலே சிக்குண்ட அவன் சில வேளைகளில் அவஸ்தைப்படவும் வேண்டியிருந்தது. அன்று அவனை பற்றி அறிந்து கொள்ள விரும்பாதவர், தெரிந்து கொண்ட ஒரு சில செய்திகளையும் அலட்சியமாக மதித்தவர் இன்று அவைகளில் ஆர்வம் காட்டினார். போர்த்துகீசியர்களின் உடையில் பொலிவுடன் விளங்கிய அவனை பார்த்து கூறினார், யூசுப்கான், இந்த உடையில் நீ எங்களைப் போலவே இருக்கிறாய். அந்த தலைப்பாகை மட்டும் இல்லாவிட்டால் உன்னை எங்கள் நாட்டில் அந்நியன் என்றே யாராலும் கூற முடியாது என்றார் கப்பல் அதிகாரி. யூசுப்கான் ஒரு நீண்ட துணியை எடுத்து தன் நாட்டு வழக்கப்படி தலையிலே முண்டாசு கட்டி கொண்டிருந்தான். அதுவும் அவனுக்கு கம்பீரமாகத்தான் இருந்தது, சுல்தானை போல. தலைவரின் பாராட்டுக்கு தன் முறுவலையே பதிலாக்கிவிட்டு தன்னையே தங்கள் பார்வையால் விழுங்கிக் கொண்டிருக்கும் மற்ற மாலுமிகளை பார்த்தான். அன்று மதிப்போடு பார்த்தவர்களின் முகத்திலே இன்று லேசான வெறுப்பு படர்ந்திருப்பதை உணர்ந்தான் யூசுப்கான். கப்பல் தலைவரிடம் தான் பெறும் சலுகைகள் தான் அதற்கு காரணம் என்பதை அவன் அறியாமலில்லை. யூசுப், நீ எங்கள் நாட்டுக்கு வந்து எங்களில் ஒருவனாகவே ஆகிவிடேன். உன் வீரத்துக்கும் திறமைக்கும் எங்களிடம் நல்ல வரவேற்பிருக்கும். பெருவாழ்வு வாழலாம் என்றார் கப்பல் தலைவர்.
யூசுப் அவரை பார்க்காமலேயே, ஆனால் கீழ்த்தளத்தில் தங்களையே பார்த்தபடி காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் மாலுமிகளை பார்த்து முறுவல் செய்து கொண்டே, அப்படியென்றால் என்று கேட்டான். எங்கள் இனத்தவனாகிவிடு, ஏற்றமிக்க வாழ்வுக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று யூசுப் கானை கிறிஸ்தவ மதத்தை தழுவு செய்யும் முயற்சியிலே ஈடுபடலானார் அவர். உங்கள் இயேசுவின் வழியை பின்பற்ற சொல்கிறீர்களா என்று கேட்டு இடி இடி என்று நகைத்தான் யூசுப் கான். அவனது வெறிச்சிரிப்பை கண்டு வெகுண்டவர் விட்டு கொடுக்காமல், மதம் மாறினால் இந்திய துறைகளை நிர்வகிக்கும் பிரதிநிதியாக உன்னை ஆக்கும்படி எங்கள் மன்னரிடம் நான் சிபாரிசு செய்வேன் என்றார். என் மனித இஸ்லாத்தை துறந்து இன்னொரு மதத்தை தழுவுவதா? அதுவும் பதவிக்கும் பகட்டான வாழ்வுக்கும் ஆசைப்பட்டு, அதைவிட என்னை அந்த மரண கம்பத்திலேயே கட்டி வைத்திருக்கலாமே ஐயா என்று மனம் நொந்து போய் கூறினான் இனப்பற்று மிகுந்த யூசுப்கான். இஸ்லாத்தை தன் உயிருக்கும் உயிராக மேலாக மதிப்பவன் அவன். யூசுப்கானின் உள்ளத்தை புரிந்து கொண்ட கப்பல் தலைவர் இது விஷயமாக தங்களிடையே கசப்பை வளர்க்க விரும்பாதவராக, உன்னை கட்டாயப்படுத்தும் நோக்கத்துடன் நான் இதை சொல்லவில்லை யூசுப். இதனால் எங்கள் நாட்டிலே ஏற்றம் பெறும் வாய்ப்பு உனக்கு உண்டு என்று கூறினேனே தவிர உன் மத உணர்ச்சியை புண்படுத்தும் எண்ணத்தோடு இதை கூறவில்லை என்றார். ஐயா, தாங்கள் என் நண்பரானால், என் நல் வாழ்வில் அக்கறை உள்ளவரானால் நான் உங்களிடம் ஒரு சிறு உதவியை வேண்டி பெறலாம் என்று நினைக்கிறேன் என்றான் யூசுப்கான். இந்த கப்பல் இன்று கடலில் மிதந்து கொண்டிருப்பதற்கு, இதில் உள்ளவர்கள் உயிரோடு உலாவிக் கொண்டிருப்பதற்கு, விலை மதிப்பற்ற பொருட்களோடு நாங்கள் எங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருப்பதற்கு காரணமான நீ கேட்பதை நான் மறுப்பதானால் அது நன்றி கொன்ற தன்மையாக வல்லவா ஆகும். விசேஷமாக ஒன்றுமில்லை. நான் எனது தாய் நாட்டுக்கு போக விரும்பவில்லை. இந்திய நாட்டின் துறைமுகங்கள் ஏதாகிலும் ஒன்றில் என்னை இறக்கி விட்டுவிடுங்கள். என் நாட்டினரில் எத்தனையோ பேர்கள் இந்திய மன்னர்களின் அவையிலே தங்கள் திறமைக்கு தக்க பெருமை பெற்று வாழ்ந்து வருவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களைப் போல நானும் என் அதிர்ஷ்டத்தை நாடி அங்கே போகலாம் என்று எண்ணுகிறேன் என்றான் யூசுப்கான். அவனது மனத்திரையிலே கள்ளிக்கோட்டையிலே கண்ட பாரதத்தின் பசுமையான காட்சிகள் படங்களாக விரிந்தன. இவ்வளவுதானா? உன் விருப்பப்படியே உன்னை இந்திய மண்ணில் இறக்கிவிட்டு செல்கிறேன். இன்னும் 2 நாட்களில் நமது கப்பல் கோவா துறைமுகத்துக்கு போகும். அங்கிருந்தே நீ அதிர்ஷ்டத்தை நாடி உன்னுடைய பிரயாணத்தை தொடங்கலாம் என்றார். அன்று இரவு யூசுப்கான் படுக்க செல்லவே இல்லை. அவன் தூக்கத்தை பூரணமாக அனுபவித்து எத்தனையோ நாட்களாயிற்றே. சுருண்டு சுருண்டு உருளும் கடல் அலைகளை கண்கொட்டாமல் பார்த்தபடி கப்பலின் மேல் தளத்தில் நின்று கொண்டிருந்தான் தன்னந்தனியாக. அவன் உள்ளத்திலும் என்ன அலைகள் அப்படித்தான் உருண்டு உடைந்து கொண்டிருந்தன. வீர வாழ்வு என்னும் தீராத வேட்கையோடு தாய் நாட்டிலிருந்து கிளம்பிய நாள் முதல் இன்றைய நிலை வரை எண்ணி பார்த்தான். விதி ஏதோ ஒரு காரியத்துக்கு காரணத்துடன் இப்படியெல்லாம் தன்னை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது என்ற முடிவிலேதான் முற்று பெற்றது அவன் சிந்தனை. இன்னும் 2 நாளில் கோவா துறைமுகத்தில் விடுதலை பெற வேண்டும் என்ற தவிப்போடு இருந்தவனுக்கு அந்த கப்பல் தன் வேகத்தை இழந்து நங்கூரம் பாய்ச்சி நடுக்கடலில் நிற்பதாக தோன்றியது. விடுதலை வேட்கையில் தன்னை மறந்து கற்பனை உலகில் சஞ்சரித்து கொண்டிருந்த யூசுப் கானை கப்பலில் ஏற்பட்ட சலசலப்பு தன் நிலைக்கு கொண்டு வந்தது. பாய்மரத்தின் உச்சியில் உள்ள தொட்டியில் நின்றபடி தொலைதூரத்து காட்சியை கண்டு சொல்பவன் கப்பல் தரையை சமீபித்து விட்டதாக உற்சாக மிகுதியோடு கூறிக்கொண்டிருந்தான். எல்லையில்லாது பரந்து கிடக்கும் கருநீல கடலில் கவலையோடு பிரயாணம் செய்யும் மாலுமிகளுக்கு மகிழ்ச்சியை தரும் காட்சி தூரத்தில் தோன்றிக் கொண்டிருந்தது. புகையின் நடுவே முளைத்த கருநீல கோடு போல கரை தெளிவாகிக் கொண்டிருந்தது. கப்பலில் உள்ளவர்களின் முகத்தில் ஒளி பரவுவதைப் போல மங்கலான அந்த காட்சியிலும் மெல்ல மெல்ல விவரங்கள் தெரியலாயின. அவர்கள் காட்சிக்கு எல்லை கோடாக உயர்ந்தும் தாழ்ந்தும் ஓடிய மலைத்தொடரை அடுத்து அடர்ந்த காடுகளின் பசுமை செறிந்த தோற்றமும் சற்று நேரத்துக்கெல்லாம் தென்னை மரங்களின் தெவிட்டாத காட்சியும் புலனாயின. அதைத் தொடர்ந்து படகுகளில் கப்பலை நோக்கி வரும் சுதேசிகளின் ஆரவாரம் மிக்க ஓசையும் கேட்கலாயிற்று. கப்பலில் உள்ளோர் பரபரப்புடன் இங்கும் அங்கும் ஓடி நங்கூரம் பாய்ச்சுவதற்கான காரியத்தில் ஈடுபட்டார்கள். சற்று நேரத்துக்கெல்லாம் கப்பல் கோவா துறைமுகத்தில் போய் நங்கூரமிட்டு நின்றது. போர்த்துகீசியர் சீருடை அணிந்து கப்பலில் அணிவகுத்து நின்றார்கள். கப்பல் தலைவரும் தமக்கு உரிய கம்பீரமான உடை அணிந்து துறைமுக அதிகாரியை வரவேற்பதற்கு தயாராக இருந்தார். துறைமுகத்தில் வேறு சில கப்பல்களும் சிறிய பெரிய படகுகளும் குழுமி கிடந்தன. கோவா துறைமுகத்தின் அதிகாரியும் இந்தியாவில் உள்ள போர்த்துகீசிய பகுதிகளின் நிர்வாகியுமான டாம் பிரான்சிஸ்கோ ஒரு படகில் கப்பலை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் படகு கப்பலை அணுகியதும் கப்பலில் இருந்து அவரை வரவேற்பதற்கு அறிகுறியாக எக்காளத்தை முழக்கினார்கள். நூல் ஏணி வழியாக பிரான்சிஸ்கோ கப்பலின் தளத்துக்கு ஏறி வந்தபோது கப்பல் அதிகாரி கைலாக கொடுத்து அவரை வரவேற்றார். சம்பிரதாயமான சடங்குகள் நிகழ்ந்தன. கப்பல் வீரர்கள் அணிவகுத்து நின்று செலுத்திய மரியாதையை பெற்றுக்கொண்டு தலைவருடன் சம்பாஷித்தவாறே அவரது அறைக்கு வந்தார் துறைமுக நிர்வாகி. இத்தனை நேரமும் தனி உடையில் தன்னிச்சையாக நின்று கொண்டிருந்த யூசுப் கான் அவரது கவனத்தை கவர்ந்ததில் வியப்பில்லைதான். அந்த அந்நியனை பற்றி அவர் கப்பல் தலைவரிடம் விசாரித்த போது அவர் யூசுப் கானின் கதையை அவரிடம் விவரித்து, இந்த கப்பலை கொள்ளையர்களிடமிருந்து காத்து கொடுத்த வீரன் என்று அவனை அவருக்கு அறிமுகம் படுத்தி வைத்தார். மகிழ்ச்சியால் அவர் முகம் மலர்ந்தது. நன்றி பெருக்கினால் அவர் கண்கள் பளபளத்தன. யூசுப் கானின் கரம் பற்றி குலுக்கி தம் சந்தோஷத்தை அவர் தெரிவித்துக் கொண்டார். கப்பலில் இருந்து விடைபெறும் போதும் அவனிடம் தனிப்பட கையசைத்து விடைபெற்றார். துறைமுக நிர்வாகியின் விஜயத்துக்கு பிறகு கப்பலில் உள்ளோர் கரைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டனர். அந்த துறைமுகத்தில் சில நாட்கள் தாமதிக்க திட்டமிட்டிருந்தார் தலைவர். புதிய உணவுப் பொருட்களை நிரப்பிக் கொள்ளவும் சாமான்களை ஏற்றவும் இன்னும் அவகாசம் இருந்தது. ஆகவே கப்பலில் உள்ள அனைவருமே கரைக்கு சென்று உள்நாட்டில் ஓரிரு நாட்களை இன்பமாக கழிப்பதற்கு அனுமதி அளித்தார். யூசுப் கானையும் கப்பல் தலைவரையும் தாங்கியபடி ஒரு படகு கோவாவின் கரையை நோக்கி சென்று கொண்டிருந்தது.
தன்னிடமிருந்து விலகி செல்லும் கப்பலையே வெறித்து பார்த்தபடி படகில் உட்கார்ந்திருந்த யூசுப் கானின் நினைவு பல மாதங்கள் பின்னோக்கி சென்றது. அதே கப்பலில் தான் ஒரு அடிமையாக எல்லோரது அவமதிப்புக்கும் அலட்சியத்துக்கும் ஆளாகி அடைபட்டு கிடந்ததை எண்ணி பார்த்து கொண்டான். அராபிய குதிரைகளை ஆயிரக்கணக்கில் வாங்கும் ஆற்றல் மிக்க அரசான பிஸ்னாகா என்ற சிறப்பு மிக்க ராஜ்யத்தை பற்றி அறிந்து கொண்டதும் நினைவுக்கு வந்தது. ஒதுங்கி போய்க் கொண்டிருந்த கப்பலின் ஒரு ஓரத்தில் ஓங்கி நின்ற மரண கம்பங்களின் மீது அவன் பார்வை பதிந்தது. என்னை தழுவியவர்கள் இதுவரை நழுவி சென்றதே இல்லை. இன்று நீ செல்கிறாய், உனக்கு நல்வாழ்வு காத்திருக்கிறது, போய் வா. பணித்த கண்களோடு இருந்த அவன் பார்வைக்கு படகின் ஆட்டத்தில் அந்த கம்பங்கள் அசைந்து விடை கொடுப்பது போல் இருந்தது. தங்களிடமிருந்து விடைபெறும் யூசுப் கானுக்கு போர்த்துகீசிய கப்பல் தலைவர் ஒரு பெரிய விருந்து வைத்தார். கொடுமைப்படுத்துவதில் எப்படி எல்லை மீறியவர்களாக இருந்தார்களோ அதே போல அன்பை வெளிப்படுத்துவதிலும் நடந்து கொண்டனர் போர்த்துகீசியர்கள். பொற்காசுகள் நிறைந்த முடிப்பு ஒன்றை வழி செலவுக்காக வைத்துக் கொள்ளும்படி அவனுக்கு வழங்கினார் கப்பல் தலைவர். பாரதத்தின் பழமையான பட்டா கத்தி ஒன்றை விரும்பி விலை கொடுத்து வாங்கி வைத்திருந்தார் போர்த்துகீசிய பகுதிகளை நிர்வகிக்கும் உயர் அதிகாரி. அற்புதமான வேலைப்பாடுகளை கொண்ட உரையோடு கூடியது அந்த கம்பீரமான கத்தி. கற்கள் வைத்து இழைத்திருந்த அந்த கத்தியின் உறுதியான பிடியில் யாளியின் முகப்பும் யானை தந்த வேலைப்பாடுகளும் கொண்டது. அதனை போர்ச்சுகலின் மன்னருக்கு பரிசாக அளித்து பெருமையடைய எண்ணியே வாங்கி வைத்திருந்தார் டாம் பிரான்சிஸ்கோ. ஆனால் யூசுப் கானின் வரவும் தோற்றமும் அவரது முடிவை மாற்றிவிட்டன. அந்த உயர்ந்த கத்தி பயனுள்ள இடத்திற்கு போக வேண்டும் என்று விரும்பினாரோ என்னவோ. காட்சி பொருளாக மன்னர்களின் பொக்கிஷ அறையில் அடைபட்டு கிடப்பதை விட யூசுப் கானை போன்ற ஒரு வீரனின் கையில் அந்த கத்திக்கு அதிக பலனும் மதிப்பும் இருக்கும் என்ற முடிவோடு தமது அன்பளிப்பாக அதை அவனுக்கு அளித்து கௌரவித்தார். அது மட்டும் அல்லாமல் பல ஆண்டுகளுக்கு முன்பு பிஜப்பூரின் புகழ்பெற்ற தளபதியும் மந்திரியுமாக இருந்த ஆசாத் கான் என்ற ஆற்றல் மிக்க வீரனின் உடைமைகளை கொள்ளை கொள்ளும் வாய்ப்பு போர்த்துகீசியர்களுக்கு கிட்டியது. ஆசாத் கான் தமது ஜாகிரிலே சேமித்து வைத்திருந்த ஏராளமான பொக்கிஷங்களை கை கொண்டார்கள் போர்த்துகீசியர்கள். அப்போது அந்த மாவீரனின் உயர்ந்த ஆடை அணிகளும் அவற்றோடு வந்தன. டாக்கா மஸ்லின், காசிப்பட்டு ஆகியவளால் ஆன கண்கவர் வனப்பு மிக்க வண்ணங்களில் தயாரிக்கப்பட்ட கம்பீரமான உடைகள் ஆசாத் கான் உடையவை. பின் குறிப்பு: ஆரம்ப காலத்தில் பிஜப்பூர் சுல்தான் இப்ராஹிம் ஆதில் ஷாவின் அன்புக்கும் மதிப்புக்கும் உரியவராக விளங்கியவர் ஆசாத் கான். பிற்காலத்தில் மன்னரின் வெறுப்புக்கும் கோபத்துக்கும் ஆளானவர். போர்த்துகீசியர்களோடு சேர்ந்து கொண்டு மன்னர் இப்ராஹிமுக்கு எதிராக அவரது சகோதரர் அப்துல்லாவை அரியணையில் அமர்த்தி நடத்திய புரட்சியிலே தோல்வி கண்டார் ஆசாத் கான். அப்போது அவரது உடைமைகளை போர்த்துகீசியர்களுக்கு உரிமையாக்கினார் மன்னர்.
இந்த விலை உயர்ந்த உடைகளை அதன் அழகுக்காக தங்கள் பண்டகசாலையில் போர்த்துகீசியர் பாதுகாத்து வைத்திருந்தார்கள். முஸ்லிம் இனத்து உயர்குடி பிறந்தோருக்கு உரிய அந்த ஆடை அணிகளால் ஐரோப்பியராகிய அவர்களுக்கு பயன் ஏதும் இல்லை. அதன் நினைவு பிரான்சிஸ்கோவுக்கு வரவே ஆசாத் கானின் சிறந்த ஆடைகளில் சிலவற்றையும் யூசுப் கானுக்கு அளித்து அதை அணிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். பொன்னாடை போர்த்தி பொற்கிழி அளித்து எந்நாளும் காக்கும் இரும்பு கத்தி ஒன்றையும் தங்கள் நன்றியின் அடையாளமாக யூசுப் கானுக்கு கொடுத்துவிட்டு பிரிய மனமில்லாமல் விடையளித்தார்கள். யூசுப் கான் போர்த்துகீசியர்களிடம் தான் பட்ட துன்பங்களையெல்லாம் மறந்தான். அவர்களின் நட்பும் இன்றைய நல் எண்ணமும் தான் அவன் இதயத்திலே நிறைந்திருந்தன. உணர்ச்சி பெருக்கினால் பேச நாவெழாத நிலையில் அவர்களை தழுவிக்கொண்டு கண் கலங்கி விடைபெற்று கொண்டான். இந்த கோவா துறைமுகம் உன்னை என்றைக்கும் எந்த நிலையிலும் வரவேற்க காத்திருக்கும் யூசுப்கான். என்றாவது தாய்நாடு செல்ல விரும்பினால் தயக்கமின்றி எங்கள் உதவியை நாடி நீ வரலாம் என்றார் உயர் அதிகாரி பிரான்சிஸ்கோ. உங்கள் அன்பு சுமையோடு இந்த பொருட்சுமைகளையும் அளித்து என் போக்குக்கு வேலியிட்டு விட்டீர்கள் என்று வேடிக்கையாக சொல்லி விடைபெற்று கொண்டு கிளம்பினான் யூசுப்கான். போர்த்துகீசிய மாலுமிகளின் கூட்டம் அவன் தங்களிடமிருந்து பிரிந்து செல்வதையே பார்த்து கொண்டு நின்றது. அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டும் சில போது அவர்களை பார்த்தபடி பின் நோக்கியும் கூட நடக்கலானான் யூசுப்கான். பிறகு கோவாவின் துறைமுக பகுதியை விட்டு கூட்டம் நிறைந்த உள்நாட்டுக்கு வந்தான். விதவிதமான விலை உயர்ந்த பொருட்களை குவித்து வைத்து கொண்டிருந்தார்கள் வியாபாரிகள். பாரதத்தின் செல்வங்களை வாரி கொண்டு போவதற்காக வரும் அந்நியர்களின் நடமாட்டம் மிகுந்த துறைமுக பட்டினம் ஆனதால் அங்கு எந்த பொருளும் எளிதில் கிடைக்கும் வாய்ப்பு இருந்தது. வீரனான அவன் கவனத்தை கவர்ந்தது ஆயுதங்களை அழகுபட அடுக்கி வைத்திருந்த அங்கிருந்த ஒரு அங்காடிதான். வாளிலேதான் எத்தனை விதம், எத்தனை ரகம்! விரல் நீளமுள்ள குத்துவாளிலிருந்து வலிமை மிக்கவர்கள் இரண்டு கைகளாலும் பிடித்து சுழற்றும்படியான பெரிய வாட்கள் வரை எல்லாமே இருந்தன அங்கே. மார்பை மறைக்கும் இரும்பு கவசங்கள், முகத்தை மறைக்கும் முகமூடிகள், உடலில் அணிந்து கொள்ளும் இரும்பு நூலால் பின்னிய சட்டைகள், ஈட்டிகள், வேல், வாள், சூளம், இப்படி நாட்டின் போர்க்கருவிகள் அத்தனையையும் காட்சி பொருளாக்கி இருந்தார்கள் அந்த அங்காடியிலே. வேல் எறிந்து வீழ்த்துவதிலே வல்லவன் யூசுப்கான். வழுவழுப்பாக்கி நீண்ட உறுதியானதொரு கம்பிலே கருத்தை கவரும் வகையில் அதன் ஒரு முனையில் கூரான கொழு ஒன்றை பொருத்தி இருந்த ஈட்டி ஒன்று யூசுப்கானின் கவனத்தை ஈர்த்தது. அதை கையில் எடுத்து வீசும் நிலைக்கு சுழற்சி பார்த்தான். ஈட்டியின் வேலைப்பாடும் அதன் உறுதியும் தரமும் அதை தன்னுடையதாக்கிக் கொள்ளும் தவிப்பை ஏற்படுத்தின. குத்துவாள் ஒன்றையும் அந்த ஈட்டியையும் வாங்கி கொண்டு மேலே நடந்தான் அவன். குதிரை சந்தை கூடியிருந்தது. வனப்பிலும் வலுவிலும் சிறந்த குதிரைகளை கொண்டு வந்து குவித்திருந்தார்கள் அராபிய குதிரை வணிகர்கள். கம்பீரமான அந்த அஸ்வங்களின் தோற்றத்திலே மனதை பறிகொடுத்து மயங்கி நின்றான் யூசுப்கான். தனது பிரயாணத்துக்கு இந்த பிராணியின் உதவி அவசியம் தேவை என்ற முடிவுக்கு வந்தவன் வெண்புரவி ஒன்றை தேர்ந்தெடுத்து அதன் விலையை விசாரித்தான். இளமையும் வீரமும் பொலிவும் உருவில் தன் இனத்தவன் ஒருவன் குதிரை கேட்டு நிற்பதை கண்ட வியாபாரி விலையை பற்றி அதிக பேரம் பண்ணவில்லை.
கனைத்து கால்களால் தரையை கிளறியபடி கம்பீரமாக நின்று அதை தட்டி தடவி கொடுத்தான். உடலை சிலிர்த்து கொண்ட அதன் மீது தாவி ஏறி அமர்ந்தான் யூசுப்கான். செழித்து வளர்ந்திருந்த தன் பிடரி மயிர் ஆடி அசைய கம்பீர நடை போட்டது அந்த குதிரை. காலை இளம் வெயில் கொங்கண பிரதேசத்தின் குளிருக்கு இதமான கதகதப்பை கொடுத்து கொண்டிருந்தது. இரவு கன்னி தன் பனியாடையை களைந்து பசுமை பரப்பிலே காய வைத்திருந்தாள். அது வைர கற்களாக ஒளி வீசி சிரித்து கொண்டிருந்தது. இயற்கையின் இத்தனை கோலாகலங்களையும் பார்த்து ரசித்து மகிழ்ந்தபடி இடையிலே வாளும் கையிலே வேலும் உள்ளத்திலே உவகையுமாக வளைந்து வளைந்து வழிகாட்டி கொண்டு செல்லும் அந்த பாதையை தொடர்ந்து போய்க் கொண்டிருந்தான் யூசுப்கான். மேற்கு கடற்கரை பகுதிக்கு அரண் போல அமைந்திருந்த மலைத்தொடரை கடந்து பெல்காம் வந்து சேர்ந்த யூசுப்கான் பாரதத்தின் இயற்கை அழகை கண்டு பேச்சற்ற நிலையில் பிரமிப்படைந்து போனான். மந்திரவாதிகள் மாயா உலகை சிருஷ்டித்து அதனுள் அழைத்து செல்லும் அற்புதத்தை பற்றி கற்பனை உலகில்தான் கண்டிருக்கிறான். தேவதை கதைகளில் தோன்றும் தெய்வீக அழகு நிறைந்த ஒரு இந்திரஜால உலகை கண்ணெதிரே கண்டபோது யூசுப்கானால் நம்பவே முடியவில்லை. இயற்கை தன் மரகத அங்கியை விரித்திருக்கும் அற்புதத்தை கண்டு வியந்தே போனான் அவன். எங்கு திரும்பினாலும் பசுமை பசுமை. நெடுஞ்சாலைகளை ஒட்டினார் போல குளிர் தரும் சோலைகள், சலசலத்து ஓடும் நீரோடைகள், பசி தீர்க்கும் பழமரங்கள், தங்க கட்டிகள் போல சாலையோரத்து மரம் ஒன்றில் தொங்கிய கனி ஒன்றை பறித்து சுவைத்தான். அப்பப்பா, எத்துணை இனிமையான சுவை! அதை போன்றதொரு கனியை அவன் நாட்டிலே கண்டதே இல்லை. அவன் கண்டது மாங்கனி. அவன் மனமெல்லாம் நிறைந்திருந்தது அதை உண்டபோது. வெகு நேரம் வரை அதன் சுவை அவன் நாவை விட்டு அகலவே இல்லை. எத்துணை வளமான நாடு இது! அதனால்தான் என் தாயகத்திலிருந்து வந்தவர்களெல்லாம் இதை தங்கள் நாடாகவே எண்ணி தங்கிவிடுகிறார்கள் போலும். அவர்கள் திரும்பாத ரகசியம் இப்போதல்லவா புரிகிறது என்று வியந்தவாறு வழி நடக்கலானான் யூசுப்கான். வழியில் குறுக்கிடும் குக்கிராமங்களில் தன் பசியை தணித்து கொள்ள மக்களிடம் அணுகிய போது அவர்கள் அவனை அகமும் முகமும் மலர வரவேற்று வயிறார உணவு படைத்து உபசரித்த பண்பாட்டை என்ன என்ன இந்த நாட்டின் மீது ஒரு தனியான பற்றுதலே அவனுக்கு ஏற்பட்டுவிட்டது. தலைநகருக்கு செல்லும் வழியை கேட்டறிந்து நீண்டு கிடந்த நெடுஞ்சாலையிலே தனது பிரயாணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தான். பிஜப்பூர் என்ற பெருமை மிக்க முஸ்லிம் பேரரசின் அவையை நாடி போகிறோம் என்ற நினைவு அவனுக்கு பிரயாணத்தில் களைப்பை தோற்றுவிக்கவில்லை. அடர்ந்த கானகம் ஒன்று குறுக்கிட்டது. அதன் வழியே கானகத்தின் கம்பீரமான அழகை ரசித்தபடி குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தான். கிருஷ்ணா நதியின் கிளையான மால்பிரபா என்ற ஆற்றின் கரையோரத்து காடு அது. வேங்கையின் உடலை போல நிழலின் இடையே வெயில் ஒளி பொட்டுக்களாக சிதறி கிடந்தது. எங்கோ தூரத்தில் பாறைகளில் மோதி செல்லும் நதியின் ஓசை அந்த தனிமையின் இனிமைக்கு சுருதி சேர்ப்பது போல் இருந்தது. தங்கு தடையின்றி சென்று கொண்டிருந்த குதிரை எதையோ கண்டது போல மிரண்டு நின்று கனைத்தது.
சுற்றுமுற்றும் பார்த்த யூசுப்கானின் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் குதிரையோ முன்னே செல்ல மறுத்தது. உன்னிப்பாக பார்த்தபோது அவன் உடல் சிலிர்த்தது. அவனுக்கு முன்னே உள்ள மரத்தில் நிழலும் ஒளியும் பின்னி கிடந்த அதன் கிளையில் பதுங்கியபடி அவனையே பார்த்து கொண்டிருந்தது ஒரு சிறுத்தை. அந்த சூழலில் அது இருப்பதே தெரியவில்லை. அப்படி ஒரு அதிசய உடல் அமைப்பு அதற்கு. தன் அனல் விழிகளை யூசுப்கானின் மீது பதித்து எந்த நிமிஷமும் பாய்வதற்கு தயாராக இருந்தது. தன்னை நோக்கி இருக்கும் ஆபத்தை தான் உணரும் முன்பே தனக்கு உணர்த்திய குதிரையை நன்றியுடன் தடவி கொடுத்த யூசுப்கானின் வலது கரத்தின் பிடி ஈட்டியில் இறுகிற்று. தன்னை நோக்கி வந்த இரை நின்று நிதானிப்பதை கண்ட சிறுத்தை பாய்வதற்கு தயாரான போது யூசுப்கானின் கரத்திலிருந்த ஈட்டியும் பாய்ந்தது. ஈட்டியிலே சொருகிக் கொண்டு சிறுத்தை சுருண்டு விழுந்தபோது உண்டாக்கிய கர்ஜனையினால் அந்த கானகமே கலங்கியது. பறவைகள் பீதியுடன் சிறகடித்து பறந்தன. யூசுப்கானின் குதிரை வெகுண்டு முன்னங்கால்களை தூக்கி கனைத்து குதித்தது. உடலில் பாய்ந்து வெளிவந்து விட்ட ஈட்டியிலிருந்து விடுபட்ட வீணான முயற்சியில் ஈடுபட்ட சிறுத்தையின் மூச்சு மெல்ல மெல்ல அடங்கிக் கொண்டிருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.